பைரவி தேவியின் மூல மந்திரம். ஓம் ஹ்ரீம் பைரவி கலம் ஹ்ரீம் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது அமைதியான மற்றும் ஆற்றல் நிறைந்த இடத்தில் அமர்ந்து தியான நிலையில் மனதை அமைதியாக்க வேண்டும். மனம் முழுவதும் பைரவி தேவியின் தெய்வீக உருவத்தில் நிலை பெறட்டும். மந்திரத்தை தெளிவாகவும் உணர்வுடன் உச்சரிப்பது மிக முக்கியம். தொடர்ச்சியாக 108 முறை அல்லது உங்களுக்கு உகந்த எண்ணிக்கையில் ஜபிக்கலாம். பைரவி மந்திரத்தை ஆழ்ந்த சாதனையாக மேற்கொள்ள விரும்பினால் தகுதியான குருவிடமிருந்து தீட்சை பெறுவது அவசியம். ஆனால் மந்திரத்தை கேட்பதற்கு அல்லது தியானத்திற்காக உச்சரிப்பதற்கு தீட்சை தேவையில்லை. இந்த மந்திரத்தின் ஆற்றல் உள் சக்தியை விழிப்புணரச் செய்து பைரவி தேவியின் கருணையையும் பாதுகாப்பையும் அளிக்கிறது.